அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரை எனது என் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி. மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூடியாக்க முடிபுரிந்த மன்னவனே, நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
நீ யார்?
பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி. பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார். கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே.
கோவலன் மனைவி.
கோவலன் மனைவி.
சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும். நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள்.
கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன்.
இலக்கண முறைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததேங்கு நீதி. என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகொலியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, குடைநிழலில் குஞ்சரம் ஊர்பவனே, கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே, இதற்கு பெயரா நீதி? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்?
என்ன?
அரசே, கோப்பெருந்தேவியின் சிலம்பில்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நான் குற்றவாளி.
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல், ஆரிய படைகள் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல், தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக, கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினார் என்பது குற்றச்சாட்டு.
வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது. அடையாளம் வேண்டுமா? 1000 கேள்விகள் என்னை கேட்டு இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தா என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே.
தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலைதனை ஒட்டி தருவீர்களா? முடியாதுங்களா? உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கப்பரல்கள்.
அப்படியா தேவி, இப்படி கொடு. இதோ பார், பார்த்தாயா முத்துக்களை?
அடுத்த சிலம்பு
மாணிக்கங்கள்.
உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்.
அறங்கூறும் சான்றோர்களே, இதற்கென்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? பாண்டியனின் அறம், மரம், திறன் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலை ஒழிந்து நிற்பதை.
பார்த்து அண்ணாந்த தலைகுனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? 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 மாசு படரவும் மாநிலம் இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? வேந்தர் குலத்துக்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக? என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. கண்ணிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி.
கண்ணகி, உன் கணவன் கள்வனல். ஆராயாமல் அவசரத்தில் கொன்று வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கள்வன். என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா.
அழியட்டும், ஒழியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், ஒழியட்டும், தீ பரவட்டும். மதுரையை அழித்துவிடு. அழியோடு அழித்துவிடு.